கம்மிங் எபிசோடுக்குரிய ஒரு அட்டகாசமான ப்ரோமோ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. ப்ரோமோ வந்துட்டு நல்லாவே இருக்குது. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு சீனில் வந்துட்டு அந்த டேப்லெட்டை இந்த பக்கம் தீபா கொடுத்ததுமே ரம்யா வந்துட்டு சந்தோஷத்தில் இருக்காங்க. தீபா, நீ என்ன ஆக போகிறேன்னு மட்டும் பாரு. கார்த்தி, நீங்கள் எனக்கு தான். இன்னும் கொஞ்ச நேரத்தில் உங்கள் ஆறு உயிர் ஒய்ஃபு எப்படி கதற போகிறான்னு பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு வில்லத்தனமாக யோசிச்சுட்டு இருக்காங்க. மேலே வந்துட்டு எஃபெக்ட் ஆரம்பிச்சிருக்குல்ல அப்படின்னு சொல்லிட்டு ரம்யா யோசிக்கிற டயத்தில் அங்கிட்டு வந்துட்டு தீபாவை காமிச்சிட்டு இருக்காங்க. திடீர்னு வந்துட்டு படுத்துட்டு இருந்தவங்க தலையை பிடிச்சிட்டு அம்மா அப்படின்னு சொல்லிட்டு எந்திக்கிறாங்க. முடியல, ஒரு மாதிரி கிறுகிறுன்னு வருது. அத்தை, அண்ணி எங்கே இருக்கீங்க, எனக்கு முடியல, ஒரு மாதிரி தலைலாம் சுற்றுது அப்படின்னு சொல்லிட்டு பெட்டை விட்டு கஷ்டப்பட்டு இறங்கி மாடிப்படியிலலாம் வந்துட்டு அப்படியே ஒரு மாதிரி தள்ளாடி தள்ளாடி இறங்கி வர்றாங்க. அண்ணி அண்ணி அத்தை அப்படின்னு சொல்லிட்டு கத்த அப்புறம் வீட்டில் இருக்கிற எல்லாருமே வந்துட்டு அந்த இடத்துக்கு வந்துடுறாங்க. வந்ததுமே ஐயோ நீங்கள்லாம் எதுக்கு என் கண்ணு முன்னாடி நிற்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் இருக்க ஃப்ளவர் வாஸ்லாம் வந்துட்டு கீழே தட்டி விட்டு உடைக்கிறாங்க. இதை பார்த்ததுமா அபிராமிக்கு யாருக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. ஒரு மாதிரி ஷாக்காயே போய் பார்த்துட்டு இருக்காங்க. தீபா, உனக்கு என்னாச்சு என்னாச்சுமா, ஏன் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்ல, ஷூ யாரும் பேசாதீங்க யாரும் பேசாதீங்கன்னு சொல்கிறல்ல அப்படின்னு சொல்ல, ஏ என்னடி வர வர ரொம்ப ஓவராக தான் போய்கிட்டு இருக்க, உனக்கு என்ன பைத்தியம் முடிச்சிருச்சா அப்படின்னு சொல்லிட்டு ரியா இந்த பக்கம் கத்த, யாரை பார்த்து என்னடி சொல்லிட்டு இருக்க, நீ தானே நீ தானே இங்கே வா, உன்னை கொல்லாமல் விட மாட்டேன், நீ உசுரோடே இருக்கக்கூடாது, எல்லாரும் சாகுங்க அப்படின்னு சொல்லிட்டு ரியாவோட கழுத்தை பிடிச்சி பயங்கரமாக தீபா வந்துட்டு நெரிக்கிறாங்க. இவங்கெல்லாம் போய் தீபா வேணாமா வேணாமா அப்படின்னு சொல்லிட்டு மீனாட்சி இவங்க வந்துட்டு தாங்கி போய் பிடிக்கிறாங்க. ரியாவா அந்த பக்கம் கதறி துடிக்கிறாங்க. என்னமோ அந்த ரம்யா மாத்திரை கொடுத்ததுல தீபாவுக்கு ஒரு கெட்ட விஷயம்னால அந்த ரியாவோட கழுத்தை பிடிச்ச சீன் வந்துட்டு ஒரு நல்ல விஷயம்தான். ரியா வந்துட்டு ஏ விர்ரி விர்ரி அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல எப்படியோ வந்துட்டு தீபாவை பிடிச்சி ரியா விட்டு விளக்கிடுறாங்க. அப்பாடா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே தொண்டையை தட்டிக்கிட்டே போய் ரியா அந்த பக்கம் வச்சு பைத்தியம் அப்படின்னு சொல்லிட்டு போய் நின்றுட்டு இருக்க, ஐயோ என்னமா ஆச்சு இவளுக்கு அப்படின்னு சொல்ல திடீர்னு வந்துட்டு தீபா அப்படியே மயக்கம் போட்டு விழுந்துடுறாங்க. அடுத்து வந்துட்டு கார்த்திக்கு ஸ்ட்ரெயிட்டாக தான் இந்த நியூஸ் போகுது. கார்த்தி வந்துட்டு விறுவிறுன்னு வீட்டுக்கு கிளம்பி வர்றாங்க. என்னம்மா ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, தெரியலப்பா, நல்லா தான் ஜூஸ்லாம் குடிச்சிட்டு ரெஸ்ட் எடுக்க சொல்லிட்டு கீழே வந்து கிச்சனில் வேலை பார்த்துட்டு இருந்தேன். திடீர்னு ஒரே சத்தம். என்னடா பார்த்தா தீபா வந்துட்டு இவ்வளோ அலப்பறை பண்ணிட்டா, அவளுக்கு உடம்பு எதுவும் சரியில்லையாப்பா, ஹாஸ்பிட்டல் கூட்டு போகலாமா அப்படின்னு சொல்ல, சரி இருங்கம்மா நான் போய் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. மீனாட்சி வேற சொல்கிறாங்க, பாவம் அவள் வந்துட்டு ரொம்ப ஒரு மாதிரி தலைவலிக்கு தலைவலிக்குன்னே சொல்லிட்டு இருந்தா, மயக்கம் போட்டு வேற விழுந்துட்டா அப்படின்னு சொல்ல கார்த்தி வந்துட்டு போகிறாங்க. என்னங்க ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்க, தெரியலங்க, அத்தை ஜூஸ் கொடுத்தாங்க, அந்த ஜூஸை குடிச்சிட்டு நான் பாட்டுக்கு ரெஸ்ட் எடுத்துகிட்டு தான் இருந்தேன். திடீர்னு தலை ஒரு மாதிரி கிறுகிறுன்னு வந்து சுற்றிடுச்சுங்க. நான் என்ன பண்ணேன்னு எனக்கே தெரியவே இல்லை, நான் என்ன பேசுகிறேன்னு கூட எனக்கு ஒன்றும் புரியல, என்னை அறியாமலே இதெல்லாம் நடந்துருச்சு, நான் அந்த ஜூஸை குடிச்சதுக்கப்புறம் தான் இது ஆச்சு அப்படின்னு சொல்ல, முதல்ல நீங்கள் ஜூஸ் குடித்த டம்ளர் எங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அதோ இருக்கு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு தீபா வந்துட்டு அந்த டம்ளரை காமிக்கிறாங்க. கார்த்தி வந்துட்டு அந்த ஜூஸ் குடித்த டம்ளரை வந்துட்டு எடுத்து பார்த்தமானக்கே இருக்காங்க. இதில் வந்துட்டு யாராவது ஏதாவது கலந்துருப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு, ஆனால் அத்தை தானே ஜூஸ் கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே யோசனை பண்ணிக்கே இருக்காங்க. அந்த பக்கம் ரம்யாக்கா பயங்கர சந்தோஷம். ஏன்னா கார்த்தி வந்துட்டு பெர்மிஷன் கேட்டு தான் போயிருப்பாங்க. அப்போ கண்டிப்பாக அங்கே ஏதோ ஒரு ஏழரைய நடந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தெரியும். ஏன்னா அந்த ஏழரை சனியை இழுத்து விட்டதே இந்த சனி ரம்யா தானே. பயங்கர ஹாப்பியில் இருக்காங்க. அதோட பார்த்தீங்கன்னா இந்த ப்ரோமோ வந்துட்டு முடிஞ்சிருச்சு. எப்படியோ ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் மூலயமா உள்ளே போய் தீபா வந்துட்டு இந்த மாதிரி ரம்யா பண்ணுறாங்க அப்படின்றத பார்க்கும்போது ஃப்ரெண்ட்ஷிப்புக்கு உண்டான மரியாதையே போச்சுடா உங்களால் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா ஒரு ஃப்ரெண்டு வந்துட்டு எப்படி இருப்பாங்கன்னு சொல்லிட்டு ஒரு பேட் எக்ஸாம்பிள் தான் இந்த ஸ்டோரியை வந்துட்டு கொண்டு வராங்கன்னு தோணுது. எனக்கு தெரிஞ்சு இதெல்லாம் வந்துட்டு தேவையில்லாத சீனு, தேவையே இல்லாமல் ஒரு கண்டென்ட்டை உள்ளே கொண்டு வந்து கடைசியில் வந்துட்டு ஒன்றுமே இல்லாத மாதிரி ஆக்குவாங்கல்ல. எப்போவுமே இந்த டேரக்டர் இப்படி தான் பண்ணுறாங்க. சரி, கார்த்தி வந்துட்டு இனிமேல் அந்த டேப்லெட்டை கலந்ததை கண்டுபிடிப்பாரா இல்லையா அப்படின்ற மாதிரி தான் இனி வர சீன்ஸ் இருக்கும். இந்த தீபாவை கொலை பண்ணுற வர்றதுலையாவது கார்த்தி வந்துட்டு இன்வால்மெண்ட் எடுத்து இறங்கி உண்மையாக யார் குத்த வந்தாங்க, அவன் யார், என்ன ஏதுன்னு சொல்லிட்டு கார்த்தி வந்துட்டு கண்டுபிடிக்க ட்ரை பண்ணியிருக்கலாம். அப்படியே இல்லாமல் ஒரே ஆஃபீஸில் வேலை செய்கிற மாதிரியே காமிச்சிட்டு இருக்காங்க. சரி, இந்த ப்ரோமோ பற்றி என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணிடுங்க.